கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நேரடியாக கேள்வி பதிலுக்குள் செல்கிறேன். முன்னூற்றி நாற்பத்தி மூன்றாவது பதிவை பார்த்துவிட்டு என்டர்டைன்மெண்ட்ஸ் என்ற ஒரு உறவு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். என்ன கேள்வி என்று பார்ப்போம். வணக்கம் அப்பா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உலக தெய்வத்தை வழிபடுவது போல் கன்னி தெய்வத்தையும் வழிபடலாமா என்று கேட்டிருக்கிறார்கள். ஒரு அற்புதமான கேள்வி இது. தாராளமாக வழிபடலாம். ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபடுவது என்பது இது சாதாரணப்பட்டவர்களால் முடியாது. விடியற்காலையிலேயே எழுந்து குளித்து, விடியற்காலையிலேயே எழுந்து அந்த தெய்வத்திற்கு தீபமேற்றி வழிபாடு செய்வது நிச்சயமாக ஒரு புரட்சி என்றே சொல்லலாம். ஏனென்றால் வழிபடுவதற்கு மாலை ஆறு மணியே சரியான டைம் என்று நான் பலமுறை கூறியிருக்கிறேன். இருந்தாலும் இரவில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபட ஆசைப்படும் உறவுகளை என்னவென்று சொல்வது? பாராட்டுக்குரிய விஷயம்தான். ஆனாலும் அவ்வளவு கடினமாக நீங்கள் எழுந்து அந்த தெய்வத்தை விடியற்காலையிலேயே குளித்து நீங்கள் வழிபட ஆசைப்படுவதாக இருந்தால் தாராளமாக நீங்கள் வணங்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையில் மாலை ஆறு மணிக்கு நீங்கள் வணங்கினாலே போதுமானது என்று கூறுவேன். அந்த நேரம் அனைவருக்கும் எளிதான நேரம். எளிதாக அந்த தெய்வத்தை வழிபட்டு விடலாம். விடியற்காலையில் வழிபட வேண்டும் என்றால் அதில் எவ்வளவு சிரமங்கள் இருக்கும் என்பதை நான் நன்கு அறிவேன். உங்கள் விருப்பமே அந்த கன்னி தெய்வத்தின் விருப்பம். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வழிபடுவதாக இருந்தாலும் வழிபடலாம். மாலை ஆறு மணிக்கு நீங்கள் வழிபடுவதாக இருந்தாலும் வழிபடலாம். இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த தெய்வத்தை உங்கள் இதயத்தில் சும் இதயத்தில் சுமந்து நீங்கள் நினைத்து கொண்டே இருக்கலாம். எந்த நேரத்திலும் நீங்கள் அவர்களை நினைக்க நினைக்க அவர்கள் உங்களை நினைத்து உங்களை சுற்றி கொண்டே இருப்பார்கள். நீங்கள் நினைக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் வருவார்கள். நீங்கள் நினைக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், என் பிள்ளை என்னை தேடுகிறதே என்று. ஆகவே தாராளமாக உங்களுக்கு எந்த நேரம் சரியாக இருக்குமோ அந்த நேரத்தில் வழிபடுங்கள். அந்த கன்னி தெய்வம் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். மீண்டும் கலாவதி ராவணன் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம்.
கன்னி தெய்வங்கள் துணை. ஒரு வீட்டில் கன்னிப்பதியில் அவர்களுக்கு மட்டுமே தீபம் ஏற்ற வேண்டும். நீங்கள் ஒரு பதிவில் சொன்னீர்கள், தவிர புகுந்த வீட்டு கன்னிப்பதியில் பிறந்த வீட்டு கன்னி தெய்வத்திற்கு விளக்கு போடச் சொல்கிறீர்கள். ஒரு கன்னி முறைப்படி எடுக்கப்பட்டு இருக்கும்போது அந்த பதியில் பிறந்த வீட்டு கன்னிக்கு விளக்கு ஏற்றலாமா? நன்றி, கன்னி தெய்வங்கள் துணை என்று கேட்டிருக்கிறீர்கள். உங்களுடைய கேள்வி எனக்கு புரியவில்லை. ஒரு வீட்டில் கன்னிப்பதியில் அவங்களுக்கு மட்டுமே தீபம் ஏற்ற வேண்டும் நீங்கள் ஒரு பதிவில் சொன்னீர்கள். நிச்சயமாக நீங்கள் இப்போ ஒரு வீட்டுக்கு திருமணமாகி போயிருக்கீங்க, அந்த வீட்டில் ஒரு கன்னி தெய்வம் இருக்கிறது என்றால் அந்த கன்னி தெய்வத்திற்கு பதி அமைத்திருந்தால் அந்த கன்னி தெய்வத்திற்கு மட்டும்தான் அந்த ரூமில் தீபம் ஏற்ற வேண்டுமே தவிர வேறு எதுவும் ஏற்ற வேண்டாம். சரிதானே இது? அடுத்தபடியாக நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? புகுந்த வீட்டு கன்னிப்பதியில் பிறந்த வீட்டு கன்னி தெய்வத்திற்கு விளக்கு போட சொல்கிறீர்கள். யார் போட சொன்னால்? நான் அப்படி போட சொல்லலையே. நீங்கள் பிறந்த வீட்டு கன்னி தெய்வம் உங்களுக்கு இருப்பதாக இருந்தால் உங்களுடைய சகோதரர்களிடம் கூறி அங்கே வழிபடச் சொல்லுங்கள். அவர்கள் இல்லத்திற்கு சென்று நீங்களும் வருடம் வருடம் வழிபட்டு வாருங்கள் என்று தான் கூறுவேனே தவிர உங்கள் பிறந்த வீட்டில் உள்ள கன்னி தெய்வத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு சென்று உங்கள் புகுந்த வீட்டுக்கு சென்று அங்கே வைத்து வழிபடுங்கள் என்று ஒருபோதும் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் ஒரு கன்னி தெய்வத்திற்கு ஆண் வாரிசுகள் இருந்தால் அந்த கன்னி தெய்வம் அந்த ஆண் வாரிசு வீட்டிற்குத்தான் செல்லுமே தவிர கெட்டி கொடுத்த பெண் வாரிசு வீட்டிற்கு வருகை தந்து உங்களை வாழ வைத்து விட்டு மீண்டும் திரும்பிச் சென்றுவிடும். இது தெரியாமல் இங்கே பேச வேண்டாம். முழுவதுமாக அனைத்து பதிவுகளையும் தெளிவாக கேளுங்கள். மீண்டும் என்ன எழுதியிருக்கிறீர்கள் என்று பார்க்கிறேன். ஒரு கன்னி முறைப்படி எடுக்கப்பட்டு இருக்கும்போது அந்த பதியில் பிறந்த வீட்டு கன்னிக்கு விளக்கேற்றலாமா? கன்னி தெய்வங்கள் துணை என்று கேட்டிருக்கிறீர்கள். உங்கள் பிறந்த வீட்டு கன்னி தெய்வத்தை ஏன் நீங்கள் உங்கள் புகுந்த வீட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என்று முதலில் சொல்லுங்கள். உங்கள் பிறந்த வீட்டு கன்னி தெய்வத்தை வழிபட உங்களுடைய சகோதரர்கள் இருந்தால் அவர்களை வழிபடச் சொல்லுங்கள். அங்கே சென்று நீங்கள் வழிபடுங்கள். மற்றபடி உங்கள் புகுந்த வீட்டு கன்னி தெய்வத்தை மட்டுமே நீங்கள் அங்கே தீபமேற்றி வழிபடுவது சிறப்பு. மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். நிறைய பேருக்கு குழப்பிருக்கோம்னு நினைக்கிறேன். நிதா நிதானமாக கேளுங்கள், குழப்பம் இருக்காது. முன்னூற்றி நாற்பத்தி மூணாவது பதிவை பார்த்துவிட்டு வேணி பெருமாள் மீண்டும் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்னவென்று பார்ப்போம். கொஞ்சம் கூட பிசிறு தட்டாத கன்னி தெய்வத்தின் மூத்த மகனின் கம்பீர குரல், அத்தைகளின் ஆசீர்வாதத்துடன் வாழ்க வளமுடன் வளர்க நலமுடன், கன்னி தெய்வங்கள் துணை, கன்னி தெய்வங்கள் துணை, கன்னி தெய்வமே துணை என்று அனுப்பியிருக்கிறார். நிச்சயமாக கன்னி தெய்வத்தை பற்றி பேசும்பொழுது பிசிறு தட்டாது. அவ்வாறு பிசிறு தட்டினால் இன்று கன்னி தெய்வத்தை பற்றி பேச வேண்டாம் என்று அர்த்தம். ஆமாம், அதனால் எப்போ பேசினாலும் கன்னி தெய்வத்தை பற்றி என்ன கேள்வி கேட்டாலும் பதிலளிக்க என்னால் இயலும். அதற்கு காரணம் நான் வணங்கக்கூடிய அத்தைமார்களே. மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். அனிதா செல்வம், நீங்கள் கன்னி தெய்வம் பற்றி பேசும் பொழுது என் கண்ணில் என்னை அறியாமல் கண்ணீர் வருகிறது, எதற்காக என்று கேட்டிருக்கிறீர்கள்.
நீங்கள் முழுமையாக கன்னி தெய்வத்தை நம்பியிருக்கிறீர்கள், முழுமையாக கன்னி தெய்வத்தின் பிள்ளையாக இருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் கன்னி தெய்வங்களின் அருள் இரு உங்களிடம் இருக்கிறதென்றால் இவ்வாறு ஆனந்த கண்ணீர் வரும். கன்னி தெய்வமே உங்கள் அருகில் இருந்து உங்களுக்கு கணக்கு சொல்லும் பொழுது உங்களுக்கு கண்ணீர் வந்தால் உங்களுடைய மனபாரங்கள், உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப் போகிறது கன்னியம்மா என்பதுதான் உண்மை. ஆகவே அனிதா செல்வம் அவர்களே, உங்களை மனதார வாழ்த்துகிறேன். கன்னி தெய்வத்தை நம்பி பிடியுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பொற்காலம் பிறக்கும். நன்றி. அடுத்தபடியாக உமா சரஸ்வதி என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். ஐயா, ஏழு வருடமாக தலை உச்சி ஒரு இசக்கியம்மன் கோயில் வெயிட் வந்து இறங்கியது. பின் ஆட்டம் எப்பம், உடலில் விறுவிறுப்பு இருந்தது, ஃபேமிலி ப்ராப்ளம், நல்ல காரியம் ஏதும் நடக்காமல் தடை, பிரச்சனை, என்ன பண்ணலாம் என்று கேட்டிருக்கிறீர்கள். உமா அவர்களே, உங்கள் மீது வருவது இசக்கி அம்மன் தானா என்று பாருங்கள். சில துஷ்ட தேவதைகளெல்லாம் வந்துவிட்டு நான் அந்த அம்மன் வந்திருக்கிறேன், இந்த அம்மன் வந்திருக்கிறேன் என்று சொல்லி உங்களிடத்திலிருந்து உங்களிடத்திலிருந்து உங்கள் சொத்துக்கள், உங்களுடைய நல்ல பெயர்கள், மொத்தத்தில் உங்களை அழிப்பதற்கு என்னென்ன உண்டோ அனைத்தையும் செய்துவிடும். ஆகவே வருகிறது தெய்வம் தானா என்பதை பரிசோதித்து தெரிந்து கொள்ளுங்கள். தெய்வம் இல்லாமல் வேறேதும் வந்து தெய்வத்தின் பெயரை சொல்லி உங்களை அழித்துவிடக்கூடாது என்பதை தெளிவாக கூறிக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன். ஐந்து வீட்டு சாமி துணை என்றவர் கேள்வி கேட்டிருக்கிறார். கன்னி தெய்வம் துணை அண்ணா வணக்கம். நம் கன்னி தெய்வத்திற்கு படைக்கும் பணியாரம் எதில் செய்வது, எப்படி செய்வது? மைதா ரவையில் சர்க்கரை செய் செய்வதா நல்லதா, இல்லை அரிசி மாவு உளுந்து கூலி பணியாரம் செய்வதா, எது நல்லது என்று கேட்டிருக்கிறார்கள். அதாவது உங்கள் வீட்டு பெண்களிடம் கேளுங்கள், பணியாரம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்று கேளுங்கள். மிக மிக சிம்பிளாக சொல்லி தந்து விடுவார்கள். ஒரு வீட்டுக்கு நார்மலாக பணியாரம் எப்படி செய்வீங்க அப்படியே செய்யுங்க. நீங்கள் சாப்பிடுவதை தான் கன்னி தெய்வங்கள் சாப்பிடுகிறார்கள். அவர்கள் சாப்பிடுவதை தான் நாம் பிரசாதமாக சாப்பிடுகிறோம். உங்களுக்கு எவ்வாறு செய்ய இயலுமோ அவ்வாறு செய்து வழிபடுங்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்வி ஸ்வேதா லக்ஷ்மி கேட்டிருக்கிறார்கள். என்ன கேள்வி என்று பார்ப்போம். ஐயா, எங்கள் பெரியம்மா குழந்தை பிறக்கும்போது பிரசவத்தில் இறந்து விட்டார், அவர் கன்னி தெய்வமா ஐயா என்று கேட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் கன்னி தெய்வம். வயதிற்கு வருவதற்கு முன் இறந்த பெண் குழந்தைகள் யாராக இருந்தாலும் கன்னி தெய்வம்தான். கரு உண்டாகி ஆறு மாதத்திற்கு பின்பு குழந்தை பெண் குழந்தையாக இறந்து அவர்கள் இறந்தே பிறந்திருந்தாலும் அவர்களும் கன்னி தெய்வம்தான்.
இதை உணர்ந்து கொண்டு அந்த கன்னி தெய்வத்தை உங்கள் பெரியம்மாவின் குழந்தையை எடுத்து வழிபடுவதற்கு திட்டம் தீட்டுங்கள். நிச்சயமாக அவர்கள் ஒருவேளை உங்கள் பெரியம்மாவின் பிள்ளைகள் வேறு யாராவது இருந்தால் அவர்களை எடுத்து வழிபடச் சொல்லுங்கள். நீங்கள் அங்கே சென்று வழிபட்டு வாருங்கள். மகிழ்ச்சி உறவே, அருமையான கேள்வி. நான் இதற்கெல்லாம் நிறைய பதிவுகளில் கூறியிருக்கிறேன். நீங்களும் என் பதிவுகள் அனைத்தையும் சென்று பாருங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பதிவும் உருத்தாக இருக்கும். ஒன்றன்பின் ஒன்றாக வரிசையாக நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கே தெரியும் இத்தனை விஷயங்கள் இருக்கிறதா கன்னி தெய்வத்தை பற்றி என்பதை நீங்கள் நன்கு அறியத்தான் இங்கே இவ்வாறு பேசிக்கொண்டிருக்கிறேன். மகிழ்ச்சி உறவுகளே, மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். சத்தியமூர்த்தி என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். கன்னி தெய்வமே துணை. உங்களுடைய எல்லா பதிவையும் இரண்டாவது தடவை பார்க்கிறேன். ஒன்று முதல் மொத்தம் முன்னூற்றி நாற்பத்தி நான்கு பதிவுகள் என்று கூறியிருக்கிறார். மகிழ்ச்சி உறவே, ஒரு முறை இங்கே பார்ப்பதே மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் இரண்டாவது முறையாக பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது. கேளுங்கள், எத்தனை முறை கேட்க தோன்றுமோ அத்தனை முறை கேளுங்கள். உங்களை சுற்றியுள்ள உங்கள் உறவுக்கெல்லாம் சொல்லி அதை கேட்கச் சொல்லுங்கள். அனைவரும் கேட்கட்டும். அவர்களுடைய பாவங்கள் போக்கி அவர்களுக்கு அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி தெய்வம் அவர்களை வாழ வைப்பதற்கு நாம் ஒரு சிறு துரும்பாக இங்கே பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. மகிழ்ச்சி உறவே, மீண்டும் நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பதிவை பார்த்துவிட்டு ஏஆர் வேர்ல்டு என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். காலன் போக்கு பூசை பண்ணாமல் கன்னியை கும்பிடலாமா? நான்கு முக விளக்கில் நான்கு திசைகளிலும் தீபம் ஏற்ற வேண்டுமா என்று கேட்டிருக்கிறார். இந்த கேள்விகளுக்கெல்லாம் நான் பதிலளித்திருக்கிறேன் ஏற்கனவே, இருந்தாலும் இதிலும் பதிலளிக்கிறேன். நான்கு முக விளக்கில் ஒரு திசையில் மட்டும் தீபம் ஏற்றி, அதாவது கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய அந்த முகத்தில் மட்டும் நீங்கள் திரி வைத்து நீங்கள் தீபம் ஏற்றுங்கள். தீபம் ஏற்றுவர் மேற்கு கிழக்கு திசையிலிருந்து மேற்கு நோக்கி இருக்க வேண்டும். தீபம் மேற்கு திசையிலிருந்து கிழக்கு நோக்கி தீபம் எரிய வேண்டும். மகிழ்ச்சி உறவே, காலம்போக்கு விடாமல் நீங்கள் கன்னியை கும்பிடலாம், கும்பிடக்கூடாது என்று இல்லை. ஆனால் காலம்போக்கு விட்டு முறைப்படி கன்னி தெய்வத்தை வீட்டிற்குள் எடுத்து வைத்து வழிபடுவதுதான் சரி. மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஒரு கேள்வி சக்திவேல் என்பவர் கேட்டிருக்கிறார். என்னவென்று பார்ப்போம். என் பெயர் சக்திவேல், நான் விருதுநகர் மாவட்டம் சாத்தூரைச் சேர்ந்தவன். என் தங்கை இரண்டரை வயதில் இறந்துவிட்டது. அது என் வீட்டில் கன்னியாக உள்ளது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் சொல்லியபடி முறையாக இல்லாமல் என் அப்பா அம்மாவுக்கு சாமி கும்பிடும்போது அதற்கும் சேர்த்து சாமி கும்பிடுவோம். உங்கள் வீடியோவை பார்த்த பின் தான் எனக்கு என் தவறு புரிந்தது ஐயா. தயவு செய்து இந்த கன்னிச்சாமி கும்பிடும் விவரத்தை சொன்னால் நான் தங்களுக்கு மிகவும் நன்றுட நன்றியுடையவனாக இருப்பேன் ஐயா. தங்கள் பதிலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் என்று அனுப்பியிருக்கிறார். ஐயா, நீங்கள் இப்போ இருபத்தி ரெண்டாவது பதிவை பார்த்திருக்கிறீர்கள். அப்போ இதற்கு முன்பாக ஒன்றன்பின் ஒன்றாக இருபத்தோரு பதிவுகளை பார்த்தீர்களா? அப்படி பார்க்கவில்லை என்றால் சக்திவேல் அவர்களே, வரிசையாக பாருங்கள். கன்னி தெய்வம் என்றால் என்ன, கன்னி தெய்வத்தின் அருமை பெருமைகள் என்ன என்பதையெல்லாம் பல முறை இங்கே பேசியிருக்கிறேன். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. உங்கள் கன்னி தெய்வத்தை நீங்கள் வழிபடுவது உங்கள் கையில் தான் இருக்கிறது. ஆகவே அனைத்து பதிவுகளையும் பாருங்கள். நிச்சயமாக உங்கள் கன்னி தெய்வத்தை எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அதன் பின்பு உங்களுக்கு கன்னி தெய்வத்தை எப்படி எடுத்து வழிபட வேண்டும் என்பதையெல்லாம் நான் கூறித் தருகிறேன். மகிழ்ச்சி. மலையாள மாந்திரிகம் என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அம்மாடி, மலையாள மாந்திரிகம் டைட்டிலே பயங்கரமாக இருக்குது. உங்கள் கேள்வி என்னவென்று பார்த்தால், கன்னி தெய்வத்திற்கு மந்திரம் உள்ளதா என்று கேட்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக உள்ளது. ஆனால் அந்த மந்திரம் உங்களுக்கு எதற்கு? அந்த மந்திரத்தை எவ்வாறு உங்களுக்கு சொல்லித்தர முடியும்? அந்த மந்திரம் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் அந்த தெய்வத்தை மனதார உருகி வழிபடுங்கள். உங்கள் குடும்பத்தில் கன்னி தெய்வம் இருக்கிறதா என்பதை என்னிடத்தில் கூறுங்கள். அப்படி இருந்தால் நீங்களே மலையாள மாந்திரிகம் என்று போட்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு மாந்திரிகம் தெரியாமல் இருக்காது. உங்கள் கன்னி தெய்வத்தை நீங்களே எடுத்து வழிபடுங்கள். வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்தபடியாக ஒருவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். முத்து சுவாமி பால்ராஜ், எங்கள் குலதெய்வம் ஏழு கன்னிமார் ஆவார். காவல் தெய்வம் முனியப்பன். எனது தங்கை ஐந்து முதல் ஆறு வயதில் அம்மை போட்டு கன்னி தெய்வம் ஆகிவிட்டார். நாங்கள் வருடம் வருடம் தை மாதம் வீட்டில் சாமியாக கும்பிட்டு கொண்டு வந்திருக்கின்றோம் என்று கேட்டிருக்கிறார். தை மாதம் கும்பிடுங்கள், தவறில்லை. ஆனால் ஆடி மாதம் கும்பிட தவற விட்டு விடாதீர்கள். ஆடி மாதமே கன்னி தெய்வங்களுக்கு உகந்த மாதம். ஆகவே ஆடி மாதம் துணி எடுத்து வைத்து, வளையல் சீப்பு கண்ணாடி வைத்து, பணியாரம் வைத்து, சக்கரை பொங்கல் வைத்து அந்த கன்னி தெய்வத்தை வழிபடுங்கள். உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் அவர்கள் தருவார்கள். அடுத்தபடியாக பாபு என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். ஆனால் அனைத்தும் இங்கிலீஷில் இருக்கிறது, வாசித்து பார்ப்போம்.
சாமி, எங்கள் முப்பாட்டனின் தங்கை திருமண வயதில் திருமணம் ஆகாமல் மரணமாகிவிட்டார். அவர்கள் பெயர் தெரியாது. நான் அவர்களை வணங்கலாமா? நான் இப்போதைக்கு வேப்ப மரத்தடியில் அவர்களுக்கு பிளவுஸ் பிட்டு மற்றும் இதர அலங்கார பொருட்களை வைத்து வணங்க தொடங்கி உள்ளேன். நான் ஒரு பேச்சுலர், ஸோ கோவில் மரத்தடியில் கும்பிடுகிறேன் என்று கூறியிருக்கிறார். ஐயா, வயதுக்கு வந்த பெண் கன்னி தெய்வம் கிடையாது. அவர்களை கன்னி தெய்வம் என்று நம்பி உங்களுடைய வாழ்க்கையை அழித்து விடாதீர்கள். உங்கள் முப்பாட்டனின் தங்கை, அவர்களை வழிபட வேண்டாம் என்று நான் கூறினால் உங்களுக்கு மனது வலிக்கும். ஆனால் என்னிடத்தில் கேட்கும் பொழுது நான் எதை பற்றியும் யோசிக்காமல் உண்மையை மட்டும்தான் சொல்வேன். வயதிற்கு வந்த பிறகு அவர்கள் கன்னி தெய்வம் கிடையாது. அவர்களை நீங்கள் வழிபட்டு சில சிக்கல்களை ஏற்படுத்தி விட வேண்டாம். அவர்களை வழிபட ஆசைப்பட்டால் அவர்கள் இறந்த தேதி அன்று மட்டும் வழிபடுங்கள், போதுமானது. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். ஹரிகர ஹரி இந்திர பிரசாத் கேள்வி கேட்டிருக்கிறார், என்னவென்று பார்ப்போம். கன்னியை உணர இருந்தது கன்னியை உணர் இருந்ததே இல்லை. Many used to say that she is in one our home. How to release her? Can you help me? But how to bring Kanni into my home? உங்கள் நீங்கள் கேட்டுறதை பார்த்தா எனக்கு கொஞ்சம் விளக்கம் புரியுது. எப்படி கன்னி தெய்வத்தை என் வீட்டிற்குள் அழைக்கலாம் என்று கேட்டிருக்கிறீர்கள். அது பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் முதல்ல நம்மளுடைய பதிவுகள் அனைத்தையும் முழுமையாக கேளுங்கள். என்னுடைய தொலைபேசி எண் அங்கே இருக்கிறது, அதில் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் அதை நான் சரி செய்து தருகிறேன். அடுத்தபடியாக சத்தியமூர்த்தி என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். கன்னி தெய்வமே துணை. இந்த சேனலின் மூலம் கன்னி தெய்வங்களுக்கு புத்துயிர் பிறக்கும். கன்னி என்றால் என்ன என்று தெரியாத மக்களுக்கு சென்றடையும். உங்கள் நாவில் கன்னி தெய்வம் குடியிருப்பதால் வார்த்தைகள் தேன் போன்று ஒலிக்கின்றது. ஒவ்வொரு குடும்பத்திலும் சென்றடையும் அண்ணா, கன்னி தெய்வமே துணை அண்ணா என்று கூறிய அன்பு பிள்ளை சத்தியமூர்த்தி அவர்களை வாழ்த்துகிறேன். அடுத்தபடியாக முன்னூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பதிவை பார்த்துவிட்டு என் அன்பு பிள்ளை சேகர் அவர்கள் ஒரு கேள்வி எழுதி அனுப்பியிருக்கிறார். என்னவென்று பார்ப்போம். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை. கன்னி தெய்வத்தின் மூத்த மகனே வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த முன்னூற்றி நாற்பத்தைந்தாவது பதிவு போட்டது மிகவும் மகிழ்ச்சி. அதுவும் பௌர்ணமி திருநாள் அன்று பதிவு வந்தது. உங்கள் குரல் ஒலித்தது பக்தர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து கன்னி தெய்வங்களுக்கும் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், ஆனந்தம், பேரின்பம். பதிவுகள் தொடர தொடர்ந்து ஒலிக்கும் என் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் ஒரு பக்தன் சென்னை சேகர் என்று எழுதி அனுப்பியிருக்கிறார். மிகச் சிறப்பான எழுத்தாளர், மிகச் சிறப்பான சிந்தனையாளர் இவர். இவரும் கன்னி தெய்வம் எனக்கு அளித்த ஒரு அன்பு பிள்ளை. இந்த வருடம் ஆடி முப்பது அத்தைகளை முதல் முதலாக வருகை தந்து வணங்கிச் சென்றார். அடுத்த வாரம் முன்கூட்டியே வருவேன் என்று கூறியிருக்கிறார். வருவாரா என்பது அடுத்த வருடம் தெரியும். வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்ததாக சுமதி சுந்தர்ராஜன் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். ஐயா, உங்கள் நம்பர் கொடுத்தால் நிறைய கேள்விகளுக்கு பதிலறிய முடியும் என்று கேட்டிருக்கிறார். நம்பர் நிச்சயமாக உள்ளே இருக்கிறது. நீங்கள் அனைத்து பதிவுகளையும் பாருங்கள், உங்களுக்கு அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கிடைத்துவிடும். பதில் கிடைக்கவில்லை என்றால் என் நம்பரை தொடர்பு கொண்டு என்னிடம் பேசுங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் தீர்த்து வைக்கிறேன். சத்தியமூர்த்தி என்பவர்கள் மறுபடியும் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்னவென்று பார்ப்போம். கன்னி தெய்வமே துணை அண்ணா, இன்று உங்கள் பதிவை பார்த்து எனக்கு புத்துயிர் வந்தது அண்ணா. பேரின்பம் அண்ணா, கன்னி தெய்வமே துணை அண்ணா, நலமாக இருக்கிறோம், நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா அண்ணா? உங்கள் பதிவை எதிர்பார்த்து இருக்கிறேன். தினமும் பதிவு போடுங்கள் அண்ணா என்று கேட்டிருக்கிறார். நிச்சயமாக தினமும் பதிவு போடுகிறேன் உறவே. முயற்சிகள் செய்து கொண்டுதான் இருக்கிறேன், ஆனால் முடியவில்லை. இருந்தாலும் இனி தினமும் உங்களுக்கு பதிவு வருவதற்கு மீண்டும் புத்துணர்ச்சியோடு இங்கே பேச வருகை தந்திருக்கிறேன். நிச்சயமாக பதிவு வரும். மகிழ்ச்சி உறவுகளே, இன்றைய பதிவுகளிலிருந்து விடைபெற்று மீண்டும் நாளை அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிட்டு இந்த பதிவிலிருந்து விடைபெறுகிறேன். ஏதோ கன்னிய தெய்வத்தை எடுத்தோம், வழிபட்டோம், ஒன்றும் கிடைக்கவில்லை என்று எதிர்பார்ப்போடு வழிபடாதீர்கள். எடுத்தோம், வழிபட்டோம், வழிபட்டு கொண்டே இருப்போம். எதையும் எதிர்பார்க்காமல் வழிபடுவேன் தாயே என்று உணர்வுபூர்வமாக வணங்குங்கள். உணர்வுபூர்வமாக வணங்க வணங்க அந்த தெய்வம் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் சிந்தித்து செய்து கொண்டே இருப்பார்கள். அப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் கன்னி தெய்வத்தின் அருமை என்றால் என்ன, பெருமை என்றால் என்னவென்று நீங்களே இந்த உலகிற்கு எடுத்துச் சொல்வீர்கள். ஆகவே உண்மையாக வணங்குங்கள். நன்றி, வணக்கம். கன்னி தெய்வமே துணை.